வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கை கால்களில் ஸ்டிஃப்னஸ், அதாவது விரைப்புத்தன்மை, நரம்பு பிரச்சனையால் ஏற்படுற உடல் பலவீனம், இதை எல்லாத்தையும் குணமாக்குற இந்த கொத்தவரங்காயில் சுவையான சேலம் ஸ்டைல் கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். அரை டீஸ்பூன் சீரகம், பத்து மிளகு, ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த பொரியலுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாம். இதை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து இதை நம்ம ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்து வரணும். இதை மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில இடையில கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றிட்டு காய் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா தாளிக்கும் பொழுதே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பொடியிலையும் ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். இதில் நம்ம வேர்க்கடலை, சீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாமே நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் இதை நம்ம அடுப்பில் வச்சுருக்கணுன்ற அவசியம் இல்லை. கிளறிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம இறக்கிடலாம். வெறும் ரசம் சாதத்துக்கு கூட இந்த கொத்தவரங்காய் பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.